ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம ரம்யா வந்து என்ன திட்டம் போடுறாங்கன்னா, இந்த கார்த்தி வந்து தீபா கூட இருக்கிறதால தான் நிறைய பிரச்சனைகள் வருது, தீபாவை நம்மளால எதுவுமே பண்ண முடியல, கொஞ்ச நாளைக்கு கார்த்தி இந்த ஊர்ல இல்லாம போனாதான் ஈஸியா நம்ம தீபா கதையை முடிக்க முடியுங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்ப மோசமா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா ஒரு திட்டம் போடுறாங்க. என்னன்னா எப்படியோ கார்த்தியை வந்து வேலை விஷயமா வெளியூர் அனுப்பி வச்சோம்னா ஈஸியா இந்த தீபா கதையை முடிக்கலான்னு. இந்த க இந்த டைம்ல என்ன நடக்குதுன்னா நம்ம கார்த்தியோட ஷர்ட்டை வச்சு ரம்யா வந்து அங்கேயும் இங்கேயும் டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து எதிர்ச்சியா நம்ம ரம்யா அப்பா வந்துடுறாங்க. என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதும் அதெல்லாம் ஒன்னும் இல்லப்பா என்கிற மாதிரி ரம்யா வெக்கப்படுறாங்க. முதல் வாட்டி என் பொண்ணு வெக்கப்படும் போது அழகா இருந்தா, இப்போ அடிக்கடி வெக்கப்படும் போது பேரழகியா இருக்காங்கிற மாதிரி ரம்யா அப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரம்யா வந்து கார்த்தி போட்டோவை அவங்க போன்ல வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த போட்டோ இருக்கு. இதை பார்த்து ரம்யா அப்பா அதிர்ச்சி ஆகுறாங்க. ரம்யா என்னம்மா பண்ணி வச்சிருக்க, எதுக்காக கார்த்தி போட்டோவை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்டதும் அது வந்து அப்படின்னு தயங்கிட்டு இருக்காங்க. இல்லம்மா எனக்கு ஒரு சந்தேகம் சந்தேகமா இருக்கு, உண்மையை சொல்லுமா, நீ விரும்புற பையன் உண்மையிலே வந்து உன் ஃபேக்டரியில லேபரா இருக்கிற அந்த பையனா இல்ல கார்த்தியா அப்படின்னு கேட்டதும் ரம்யா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க, தீபா வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அப்படி இருக்கும்போது எப்படிப்பா நான் அவனை அவளுக்கு வந்து துரோகம் பண்ண முடியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொன்னதும் ஓகேம்மா அதானே பார்த்தேன், எனக்கு ஒரு சின்ன சந்தேகமா இருந்துச்சு அதான் கேட்டேன், சரிம்மா நீ வந்து கனவு காணு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அப்பா அங்கிருந்து போயிடுறாங்க. அப்பாடா ஒரு வழியா தப்பியாச்சுங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து ஃபேக்டரிக்கு வந்ததும் இங்க பாருங்க கார்த்தி, உங்க ஒய்ஃபுக்கு வந்து உடம்பு சரியாயிடுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஓகே மேடம், அவங்க கம்ப்ளீட் ஆயிட்டாங்க அப்படின்னது. அப்போ ஓகே கார்த்தி, இங்க பாருங்க நான் ஏற்கனவே பெங்களூர் போயிட்டு வந்துட்டேன், ஸோ இதுக்கப்புறமா அடிக்கடி போயிட்டு வரையலாம், அது மட்டும் இல்லாமல் நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச ஆளாக இருக்கணும், மீட்டிங்ல வந்து ஈஸியாக கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஆளாக இருக்கணும், அப்படி பார்த்தா இந்த ஃபேக்டரியில் இருக்கிற லேபர்ஸில் உங்களுக்கு தான் நல்ல டேலண்ட் இருக்கு, ஸோ கேசவனை இனி அனுப்ப முடியாது, கேசவனை விட நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டான ஆளாக இருக்கீங்க கார்த்தி, ஸோ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுங்க மேடம் என்ன பண்ணணும்? ஒரு டூ டேஸ் தான் கார்த்தி, ஒரு டூ டேஸ் நீங்கள் மும்பைக்கு போயிட்டு வரணும் அப்படின்னதும் ஓகே மேடம் தாராளமாக போயிட்டு வர அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. அதே மாதிரி கார்த்தி வந்து மும்பைக்கு போகிற நாள் வருது. ஸோ நம்ம தீபாவும் ரொம்ப ஃபீல் பண்ணி வழி அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி கார்த்தியும் வெளியூர் போயிடுறாங்க. எங்கே பார்த்தோம்னா ரம்யா வந்து அவங்க நாடகத்தை போட ஆரம்பிக்கிறாங்க. தீபாவுக்கு ஃபோன் போட்டு, தீபா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லடி, ஸோ அப்பா கூட இந்த ரூம்லேயே இருந்து இருந்து ரொம்ப போர் அடிச்சிருச்சு, இப்போ அப்பாவும் வந்து கம்ப்ளீட்டாக ஓகே ஆயிட்டாரு, ஸோ ஒரு டூ டேஸ் வந்து உன் வீட்டில் தங்கட்டுமா அப்படின்னு கேட்டதும் இங்கே பாரு என் ஹஸ்பண்டும் வெளியூர் போயிட்டாரு, எனக்கு வீட்டுல இருக்க ஓர அடிக்குதுடி, தாராளமா நீ எத்தனை நாள் வேணும்னாலும் எங்க வீட்டுல வந்து தங்கலாம் அப்படின்னு தீபா வந்து சொன்னதும் ரம்யா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு வாரண்டி இனிதான் உன் கூட ஏமோ ஒட்டிட்டு இருக்க போறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு ரம்யா என்ன பண்றாங்கன்னா நேரா தீபா வீட்டுக்கு வராங்க. சோ இங்க பார்த்தோம்னா தீபா கதையை முடிக்கிறதுலேயே வந்து ரம்யா வந்து குறிக்கோளா இருந்துட்டு இருக்காங்க. அபிராமி, மீனாட்சி எல்லாருமே நம்ம ரம்யா வந்து அவ்வளவு அழகா விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா நம்ம தீபா வந்து ரம்யாவுக்கு வந்து காஃபி எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அப்படின்னு பார்த்து வேணும்னே ரம்யா காஃபியை கீழே கொட்டி விட்டுட்டு தீபா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அபிராமி வந்து தீபா என்ன ஆச்சுமா, இல்ல காஃபி கொட்டிடுச்சத்த, என்ன ஆச்சு தீபா, நான் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், உன்னோட சில நடவடிக்கைகள் ஒரு மார்க்கமாவே இருக்கு, என்ன ஆச்சு தீபா, ஏதோ உடம்பு சரியில்லையா, நீ எதுக்கு கஷ்டப்படுற, நானும் காஃபி போட்டு குடிச்சிருப்பேன் தானே, இது நம்ம வீடு அப்படின்னு சொன்னதும் தீபா என்னமா ஆச்சு உனக்கு? ஆமாமா ரம்யா, கொஞ்ச நாள் கூடி என்னன்னு தெரியல, தீபா ஒரு மார்க்கமாவே நடந்துட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம வெளியில இருக்கிற சில பேர் தீபாவை தாக்க முயற்சி பண்றாங்க, அவங்களாலதான் தீபா ரொம்ப அப்செட்ல இருக்கா அப்படின்னு சொன்னதும் இங்க பாருங்க ஆண்டி, இதை இப்படி வச்சிருக்க முடியாது, ஒரு சைக்காலஜி டாக்டர்கிட்ட போய் நம்ம தீபாவை காமிக்கணும் அப்படின்னதும் என்ன பேசிட்டு இருக்கீங்க, அப்ப தீபா என்ன பைத்தியம்னு சொல்ல வாரீங்களாங்கிற மாதிரி மீனாட்சி அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க. ஐயோ நான் உங்களோட ஃப்ரெண்ட் என்ன அக்கறையில தான் அக்கறையில தாங்க பேசிட்டு இருக்கேன், பாவம் தீபா வந்து சில சில பேரால வந்து மனம் பாதிக்கப்பட்டிருக்கான்னு தோணுது, தீபா என்ன ஆச்சு தீபா, எது எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா பேசுங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரம்யா, இப்ப காஃபி கொட்டுனதுக்கா நீங்க எல்லாரும் இவ்வளவு பதட்டப்படுறீங்க, ஏதோ கை தவறிடுச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல தீபா வந்து மழுப்புறாங்க. சே இந்த விஷயம் தப்பிச்சிட்டாலே இவன் இந்த வீட்டுல நல்ல பேர் வாங்கியிருக்கா, அதனாலதான் யாருமே ஈஸியா இந்த தீபாவை சந்தேகப்படாம இருக்காங்க, எப்படியோ நாம இந்த ரெண்டு நாளைக்குள்ள இந்த தீபா கதையை முடிச்சிடணுங்கிற மாதிரி தான் ரம்யா அந்த இடத்துல அசிங்கமா யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ரம்யா தீபா ரெண்டு பேருமே கோவிலுக்கு போறாங்க. அப்போ ரம்யா என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் ரவுடிங்களை செட் பண்ணி தீபா கதையை முடிக்க சொல்லியிருப்பாங்க. ரம்யாவும் தீபா கூடவே போனா நம்ம ரம்யா வந்து சந்தேகப்பட மாட்டாங்கன்னு தான் ரம்யா வந்து போறாங்க. அப்படின்னு பார்த்து கொஞ்சம் ரவுடிங்க வழி மறைக்கிறாங்க. உடனே ரம்யா வந்து யாரா நீங்க என்ன வம்பளுக்குறீங்களா அப்படின்னு கேட்கும்போது தீபா கூட வந்து ரம்யா கூடயும் வம்பளுக்குறாங்க. ரம்யா யார் ரம்யா இதெல்லாம், அதான் தீபா எனக்கு தெரியல, வா போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஓடுற மாதிரி ஓடிக்கொண்டிருக்காங்க. ரம்யா வந்து ஓடுற மாதிரி நடிக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒரு ரவுடிக்கு வந்து கண்ணை காமிச்சதும் அதுல ஒருத்தன் என்ன பண்றான்னா தீபா வந்து கத்தியால குத்தலான்னு வரான். சரியா தீபா வந்து கத்தியால குத்தலான்னு எடுக்கும் போது கார்த்தி அந்த இடத்துல வந்து மாசம் இறங்கிடுறாங்க. சோ கத்தி வந்து நம்ம கார்த்திக்கு வந்து குத்தி பட்டுருது. இதை பார்த்து தீபாவும் ரம்யாவும் வந்து பேரதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லி தீபா கத்